நம்பி ஆரூரர் அருளிய திருப்பதிகம் திரு ஆரூர் திருத்தலம் வலக்கண் பெற்ற திருப்பதிகம். பண் செந்துருத்தி, ராகம் மத்தியமாவதி. திருவொற்றியூரில் இருந்து கண் இரண்டும் பார்வையின்றி புறப்பட்ட நம்பியாரூரர் திரு ஏகம்பத்தில் ஒற்றைக்கண் பார்வை பெற்று பல தலங்களை தரிசித்துக் கொண்டு திரு ஆரூரை அடைந்தார். திருக்கோயிலில் புகுந்து திரு மூலட்டானத்தை இறைஞ்சி இப்பதிகம் பாடி மற்ற கண் பார்வையும் அருளும்படி வேண்ட இறைவர் அவ்வாறே கொடுத்து அருளினார். மீள அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மூளாத்தி போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வாழாங்கு இருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. மீளா அடிமை உமக்கேயாளாய் பிறரை வேண்டாதே. மூளாத்தி போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாழாங்கு இருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே.
உமக்கே என்றும் பிரியாத அடிமை ஆளாகி வேறு எவரையும் விரும்பாமல் ஆட்பட்டு இருக்கும் அடியவர்கள் உள்ளேயே குமுறுகின்ற தீயைப் போல உள்ளே கனன்று மிகவும் முகவாட்டம் அடைந்து தங்கள் துன்பத்தைச் சொன்னால் சும்மா இருக்கின்றீர். நீவீர் திருவாரூர் பெருமானே, நீரே வாழ்ந்து போம், நான் கெட்டால் கெடுகின்றேன். விற்று கொள்வீர் ஒற்றியல்லேன், விரும்பி ஆட்பட்டேன், குற்றம் ஒன்றும் செய்ததில்லை, கொத்தையாக்கி நீர். எற்றுக்கு அடிகள் என் கண் கொண்டீர், நீரே பழிப்பட்டீர், மற்றை கந்தான் தாராது ஒழிந்தால் வாழ்ந்து போதீரே. நான் உம்மிடத்து ஒருவரால் அடகு வைக்கப்பட்டவன் அல்லேன், மனம் ஒப்பி அடிமைப்பட்டேன். ஆதலால் நீர் வேண்டும் போது என்னை விற்றுக்கொள்வதற்கு உரிமை உடையீர். நான் ஒரு குற்றமும் செய்தது இல்லை, இரக்கமின்றி என்னை குருடாக்கி விட்டீர். என் சுவாமியே, என் கண்ணை எதற்காக அபகரித்தீர்? இதனால் நீரே பழிக்கு உட்பட்டீர். என் மீது இறங்கி எனது வலக்கண்ணையும் தந்து அருளாவிட்டால் நீரே வாழ்ந்து போம், நான் கெட்டால் கெடுகின்றேன். அன்றில் முட்டாது அடையும் சோலை ஆரூர் அகத்தீரே, கன்று முட்டி உண்ணச் சுரந்த காலியவை போல. அன்றில் முட்டாது அடையும் சோலை ஆரூரகத்தீரே, கன்று முட்டி உண்ணச் சுரந்த காலி அவை போல என்றும் முட்டா பாடும் அடியார், என்றும் முட்டா பாடும் அடியார் தம் கண் காணாது குன்றில் முட்டி குழியில் விழுந்தால் வாழ்ந்து போதீரே. அன்றிற் பறவைகள் நாள்தோறும் தப்பாமல் வந்து சேர்கின்ற சோலையை உடைய திரு ஆரூரில் இருக்கின்ற பெருமானே, கன்றுகள் முட்டி உண்ணத் தொடங்கிய பின்னே பால் சுரக்கின்ற பசுக்கள் இடத்தில் பாலை உண்ணும் அக்கன்றுகள் போல நாள்தோறும் தப்பாமல் பாடியே உம்மிடத்து பயன் பெறுகின்ற அடியார்கள் பல நாள் பாடிய பின்னும் தங்கள் கண் காணப்பெறாமல் குன்றின் மேல் முட்டி குழியினில் வீழ்ந்து வருந்துவீராயின் நீரே இனிந்து இனிது வாழ்ந்து போமே. துருத்தி உறைவீர் பழனம் பதியா சொற்று துறையாழ்வீர் இருக்கை திருவாரூரே உடையீர் மனமே என வேண்டா. அருந்தீ உடைய அடியார்தங்கள் அல்லல் சொன்ன கால் வருத்தி வைத்து மறுமை பணித்தால் வாழ்ந்து போதீரே. இருக்கும் இடம் திருவாரூராகவே உடையவரே, நீர் இன்னும் திரு துருத்தி திரு படனம் என்பவைகளையும் ஊராக கொண்டு வாழ்வீர். திருச்சோற்று துறையையும் ஆட்சி செய்வீர். ஆதலின் உமக்கு இடம் அடியவரது மனமே எனல் வேண்டா. அதனால் உம்பால் அன்புமிக்க அடியார்கள் தங்கள் தங்கள் அல்லலை உம்மிடம் வந்து சொன்னால் நீர் அவர்களை இப்பிறப்பில் வருத்தியே வைத்து மறுபிறப்பில்தான் நன்மையை செய்வதாயின் நீரே இனிது வாழ்ந்து போமின். செந்தன் பவளம் திகழும் சோலை இதுவோ திருவாரூர், இதுவோ திரு ஆரூர், இதுவோ திருவாரூர் எந்தம் அடிகள் இதுவே ஆமாறு உமக்கு ஆட்பட்டோர்க்கு சந்தம் பலவும் பாடும் அடியார் தம் கண்காணாது தம் கண்காணாது வந்து எம் பெருமான் முறையோ என்றால் வாழ்ந்து போதீரே. எங்கள் தலைவரே, இது செவ்விய தண்ணிய பவளம் போன்ற இந்திர கோபங்கள் விளங்குகின்ற சோலைகளை உடைய திருவாரூர்தானோ? நன்கு காண இயலாமையால் இதனை தெளிகின்றே தெளிகின்றேன். உமக்கு அடிமைப்பட்டோர்க்கு உண்டாகும் பயன் இதுதானோ? இசை வண்ணங்கள் இசை வண்ணங்கள் பலவும் அமைந்த பாடலால் உம்மை பாடுகின்ற அடியார்கள் தங்கள் கண் காணப்பெறாமல் உம்பால் வந்து எம்பெருமானே முறையோ என்று சொல்லி நிற்றல் ஒன்றே உளதாகுமானால் நீரே இனிது வாழ்ந்து போமின். இந்திரகோபம் என்பது ஒரு செந்நிற பூச்சியை குறிக்கும்.
திணைத்தால் அன்ன செங்கால் நாரை சேரும் திருவாரூர் புனத்தார் கொன்றை பொன்போல் மாலை புரிபுன் சடையீரே. திணைத்தாள் அன்ன செங்கால் நாரை சேரும் திருவாரூர் புனத்தார் கொன்றை பொன்போல் மாலை புரிபுன் சடையீரே. தனத்தாலின்றி தாம் தாம் மெலிந்து தம் கண் காணாது தம் கண் பேணாது மனத்தால் வாடி அடியார் இருந்தால் வாழ்ந்து போதீரே. திணையது நாள் திணையது தாழ் போலும் சிவந்த கால்களை உடைய நாரைகள் திரளுகின்ற திரு ஆரூரில் கோயில் கொண்டிருக்கும் முல்லை நிலத்தில் உள்ள கொன்றையனது மலரால் ஆகிய பொன் மாலை போன்ற மாலையை அணிந்த திரிக்கப்பட்ட புல்லிய சடைய உடைய சடையை உடையவரே, உம் அடியவர் தாம் பொருள் இல்லாமையால் இன்றி தங்கள் கண் காணப்பெறாமல் வருந்தி மனத்தின் உள்ளே வாட்டமுற்று இருப்பதானால் நீரே இனிது வாழ்ந்து போமீன். பொருள் இன்மையால் வருந்தினும் பெரிதென்று கண் இன்மையால் வருந்துதலை தீர்க்க வேண்டாவோ என்றவாறு திணைத்தாள் அன்ன என்ற ஓமை குறுந்தொகையிலும் உள்ளது. ஆயம் பேடை அடையும் சோலை ஆரூர் அகத்தீரே. ஏயம் பெருமான் இதுவே ஆமாறு உமக்கு ஆட்பட்டோர்க்கு மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே. ஆயம் பேடை அடையும் சோலை ஆரூரகத்தீரே ஏயம் பெருமான் இதுவே ஆமாறு உமக்கு ஆட்பட்டோர்க்கு மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே. ஆண் பறவை கூட்டம் பெண் பறவை கூட்டத்துடன் வந்து சேர்கின்ற சோலையை உடைய திரு ஆரூரில் எழுந்து அருளி அருள் பாலிக்கின்றவரே, எங்களுக்கு உமக்கு அடிமைப்பட்டவர்க்கு உண்டாகும் பயன் இதுதானோ? நீ எனக்கு உம்மை மறவாத மனத்தை கொடுத்து பின்பு ஒரு மாயத்தை உண்டாக்கி அது காரணமாக பிறவியில் செலுத்தி உடம்பை கொடுத்து இப்போது கண்ணையும் பறித்து கொண்டால் நீரே இனிது வாழ்ந்து போமின். கழியாய் கடலாய் கலனாய் நிலனாய் கலந்த சொல்லாகி, கழியாய் கடலாய் கலனாய் நிலனாய் கலந்த சொல்லாகி இழியா குலத்தில் பிறந்தோம், இழியா குலத்தில் பிறந்தோம் உம்மை இகழாது ஏத்துவோம் பழிதானாவது அறியீர். அடிகேள் பாடும் பத்தரோம் பழிதானாவது அறியீர். அடிகேள் பாடும் பத்தரோம் வழிதான் காணாது, வழிதான் காணாது அலமந்து இருந்தால் வாழ்ந்து போதீரே. அடிகளே, யாங்கள் இழிவில்லாத உயர் குலத்திலே உயர் குலத்திலே பிறந்தோம். அதற்கு ஏற்ப உம்மை இகழ்தலின்றி நீர் கழியும் கடலும் மரக்கலமும் நிலவுமாய் கலந்து நின்ற தன்மையை சொல்லும் சொற்களை உடையேமாய் துதிப்போம். அவ்வாறாகலின் எம்மை வருத்துதலால் உமக்கு பழி உண்டாதலை நினையீர். அதனால் உம்மை பாடும் அடியேனாகிய யாங்கள் வழியை காண மாட்டாமல் அலைந்து வாழ்வதாயின் நீரே இனிது வாழ்ந்து போமின். பேயோடேனும் பிரிவொன்று இன்னாது, பேயோடு ஏனும் பிரிவொன்று இன்னாது என்பர் பிறரெல்லாம் காய்தான் வேண்டில் கனிதான் அன்றோ கருதி கொண்ட கால் காய்தான் வேண்டி கனிதான் அன்றோ கருதி கொண்ட கால் நாய்தான் போல நடுவே தெரிந்தும் உமக்கு ஆட்பட்டோர்க்கு வாய்தான் திரவீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. திரு ஆரூரில் கோயில் கொண்டு இருக்கின்ற பெருமானே, விரும்பப்பட்டது காயே எனினும் விரும்பி கை கொண்டால் அது கனியோடு ஒப்பதே அன்றோ? அதனால் உம்மை தவிர பிறரெல்லாம் பேயோடு நட்பு செய்யினும் பிரிவு என்பதொன்று துன்பம் தருவதே என்று சொல்லி அதனை பிரிவு ஒருப்படார். ஆனால் நீரோ உமது திரு ஓலக்கத்தின் நடுவே நாய் போல முறையிட்டு திரிந்தாலும் உமக்கு ஆட்பட்டவர்கட்கு வாய் திறந்து ஒரு சொல் சொல்ல மாட்டீர். நீரே இதுவே உமது நட்பு தன்மையாயின் நீரே இனிது வாழ்ந்து போமின். செருந்தி செம்பொன் மலரும் சோலை இதுவோ திருவாரூர். செருந்தி செம்பொன் மலரும் சோலை இதுவோ திருவாரூர். பொருந்தி திருமூலட்டானமே இடமா கொண்டீரே. பொருந்தி திருமூலட்டானமே இடமா கொண்டீரே. இருந்தும் நின்றும் கிடந்தும் உம்மை இகழாதேத்துவோ. இருந்தும் நின்றும் கிடந்தும் உம்மை இகழாதேத்துவோ. வருந்தி வந்து உமக்கொன்றுரைத்தால் வாழ்ந்து போதீரே. வருந்தி வந்து உமக்கொன்றுரைத்தால் வாழ்ந்து போதீரே. திருமூலட்டானத்தையே பொருந்தி இடமாக கொண்டவரே, இது செருந்தி மரங்கள் தமது மலர்களாகிய செம்பொன்னை மலர்கின்ற திருவாரூர்தானோ? இருத்தல் நிற்றல் கிடத்தல் முதலிய எல்லா நிலைகளிலும் உம்மை இகழாமல் துதிப்போமாகிய யாம் உம்பால் வருத்தமுற்று வந்து ஒரு குறையை வாய்விட்டுச் சொன்னாலும் நீர் வாய் திறவாமல் இருப்பீராயின் நீரே இனிது வாழ்ந்து போமின். காரூர் கண்ட தென்தோள் முக்கன் கலைகள் பலவாகி, காரூர் கண்ட தென்தோள் முக்கன் கலைகள் பலவாகி, ஆரூர் திருமூலட்டானத்தே அடிப்பேராரூரல். ஆரூர் திருமூலட்டானத்தே அடிப்பேராரூரல்.
பாரூர் அரிய என் கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர். பாரூர் அரிய என் கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர். வாரூர் முலையாள் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே. வாரூர் முலையாள் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே. பல நூல்களுமாகி கருத்த கண்டத்தையும் எட்டு தோள்களையும் மூன்று கண்களையும் உடைய திருவாரூர் திரு மூலட்டானத்தில் எழுந்து அருளி இருக்கின்ற உமாதேவியது பாகத்தை கொண்டவரே, இவ்வுலகில் உள்ள ஊரெல்லாம் அரிய நீர் உமது திருவடி பெயரை பெற்ற நம்பி ஆரூரனாகிய எனது கண்ணை பறித்து கொண்டீர். அதனால் நீர்தாம் பழியும் பட்டீர். இனி நீர் இனிது வாழ்ந்து போமீன். திருச்சிற்றம்பலம்.